ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய கருப்பண்ண சாமி உன்னோடு மனம் விட்டு பேசத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றதோ அதில் உனக்கு ஒரு முக்கியமான முடிவினையும் இன்று நான் கொண்டு வந்து உன்னிடத்திலே சேர்க்கப் போகிறேன். என் தங்கமே, உன்னுடைய நீண்ட நாள் கேள்விக்கான பதிலை இன்று அப்பன் தர வந்திருக்கின்றேன். அதனால் நீ என்னை தள்ளிவிட்டு சென்றுவிடக்கூடாது. ஏனென்றால் அப்பன் தருகின்ற வாக்கில் ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை தேடி வருவதற்கான பலன் உனக்கு இன்று கிடைத்துவிடும். நான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றுதான் தினமும் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கை எனக்கு உன்மேல் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுப்பதுதான் எனக்கும் மகிழ்ச்சி என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று உன் அப்பன் உன்னை தேடி வருவதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவு ஒன்று உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னிடத்திலே நடித்து கொண்டே இருக்கிறார்கள். என் பிள்ளையே, உனக்கு அவர்களை விட்டால் இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. தன்னுடைய உலகமே நீங்கள்தான் என்று யாரை நீ நினைத்து கொண்டிருக்கிறாயோ அவர்களிடத்திலிருந்தே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் ஒன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இதை எப்படி வெளியில் சொல்வது? நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி தெளிவாகும்? எப்பொழுது தீரும்? எப்படி இதிலிருந்து வெளிவருவது என்று என் பிள்ளையே நீ தவித்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? நமக்கு இது போன்று கஷ்டம் வரும் என்று கனவிலும் நினைத்தது இல்லையே. நம்முடைய உயிருக்கு உயிரான ஒரு உறவு எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள், நமக்கு ஒரு துரோகத்தை செய்து விட மாட்டார்கள் என்றல்லவா இத்தனை நாளும் நீ நினைத்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது எத்தனை பெரிய பிரச்சனையை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டு இப்பொழுது ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கிறார்களே என்று என் பிள்ளையினுடைய மனதானது அங்கே வேதனைப்பட்டு தவித்து கொண்டிருக்கிறது. இந்த இக்கட்டான நேரத்தில்தான் என் பிள்ளையின் கண்ணீரை துடைப்பதற்காக உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ கண்ணீர் சிந்துவதை தவிர உனக்கு வேறு வழி ஏதும் தோன்றவில்லையா?
என் பிள்ளையே, நிச்சயமாக அப்பன் சொல்வதை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் மன்னிக்கக்கூடிய தவறு ஒன்று உள்ளது, மன்னிக்கவே முடியாத தவறு என்றும் ஒன்று உள்ளது. உன்னுடைய துணையானவர் மன்னிக்கக்கூடிய தவறை செய்திருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த விஷயத்தை நீ ஆற போட்டுவிட்டு சிந்திக்கலாம். அது உன்னுடைய மனதிற்கே தெரியும் அல்லவா? இது போன்ற விஷயங்களை எல்லாம் மன்னிக்க முடியுமா முடியாதா? இது போன்ற துரோகங்களை ஒருவர் இன்னொருவருக்கு செய்தால் அந்த நேரத்தில் உன்னுடைய மனநிலை என்ன முடிவெடுக்கும் என்பதை சற்று சிந்தித்துப்பார். ஒருவேளை மன்னிக்கவே முடியாத ஒரு தவறினாய் செய்திருக்கும் பொழுது அது மிகப்பெரிய துரோகமாக இருக்கும் பட்சத்தில் அதை ஆற போட வேண்டிய அவசியமே கிடையாது. என் பிள்ளையே, நீ உடனடியாக சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் உன் வாழ்க்கையில் வந்துவிடும். என் தங்க பிள்ளையே, இன்னும் சிலருக்கு வாழ்க்கை என்ன சொல்லும் தெரியுமா? இதைவிட கஷ்டமான சூழ்நிலை வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. அவசரப்பட்டு என்ன முடிவு எடுத்து என்ன பலன்? நாம் தான் அவர்கள் உலகம் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, அவர்களுக்காக நீ எத்தனையோ தியாகங்களை செய்திருக்கிறாய், எத்தனையோ உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கடந்தும் வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்றால் நிச்சயமாக இல்லை. என் தங்க பிள்ளையே, யார் உன்னை கைவிட்டாலும் யார் உன்னை தனித்து விட்டாலும் அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ தனித்து நின்று வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்குரிய தகுதியானது உன்னிடத்திலே இருக்கிறது. இதைத்தான் உன் அப்பன் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற வாக்கானது இருவருக்குமே பொதுவானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்கள்தான் ஏமாற்றுகிறார்கள் என்றால் நிச்சயமாக கிடையாது. ஆண்கள் பாதி என்றால் பெண்கள் பாதி. இருவருக்குமே எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் சமமான பங்கு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஏமாற்றத்தை தாங்கி நிற்கின்ற உனக்கு நான் எப்படி ஆறுதலை சொல்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உன்னை வாட்டி வதைத்து விட்டது. என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உண்மையாகவே ஒருவர் உன்னை உயிராக நினைக்கிறார்கள் என்றால் முதலில் அவர்கள் உனக்கு ஏமாற்றத்தை தர விரும்ப மாட்டார்கள். அதையும் தாண்டி உனக்கு அவர்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் ஒன்றை மட்டும் நீ செய்து பார். என் பிள்ளையே, அவர்களுக்கு நீ ஒரு மிகப்பெரிய பிரிவினை கொடுக்க வேண்டும். தனியாக செல்ல முடியாது, தனியாக வாழ முடியாது என்றெல்லாம் எதுவும் இங்கு கிடையாது.
எத்தனையோ பேர் யாருமே இல்லாமல் தனித்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் அது கஷ்டத்தை கொடுத்தாலும் போக போக அது பழகி விடுவதோடு மட்டுமல்லாமல் அதுதான் உன் வாழ்க்கை என்றாகிவிடும். இதற்காகவா இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தோம், முன்பே இது போன்று செய்திருக்கலாம் என்றுதான் நீ நிச்சயமாக நினைத்து பார்ப்பாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கும் வரும் என்று நீ கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு ஆரம்பத்தில் கசப்பாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்வது மட்டும்தான் வாழ்க்கைக்கு நல்லது என்பதை நீ கடைசியில் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, அதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமென்றால் அவர்களை விட்டு நீ சில தூரம் பிரிந்து இருக்க வேண்டும். உண்மையான அன்பு பிரிந்திருக்கும் பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று புரியும். ஒருவேளை உன்னுடைய உறவானது உனக்கு வேண்டுமென்றே ஏமாற்றத்தை கொடுக்கவில்லை, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அதுபோல நடந்து விட்டது என்றால் என் பிள்ளையே, அந்த அன்பானது ஒரு நாளும் உன்னை தவிக்க விடாது. நீ தனிமையில் இருந்தாலும் உன்னை தேடி ஓடி வரும். உன்னிடத்திலே மன்னிப்பினையும் நிச்சயமாக மனதார கேட்கும். மீண்டும் இது போன்று ஒரு காரியம் நடக்காது என்று உன்னிடத்திலே வாக்குறுதியையும் கொடுக்கும். என் தங்கமே, இது அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு உனக்கு மற்றும் ஒரு வாய்ப்பு. உயிரான உறவு கொடுக்கின்ற ஏமாற்றம் என்பது தன்னுடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்ததற்கு சமம். இது போன்ற ஒரு விஷயம் யாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடாது என்றுதான் இந்த அப்பனும் நினைக்கின்றேன். அதையும் தாண்டி இது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்றால் என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீரை அப்பன் இப்பொழுதே துடைப்பதை தவிர வேறு வழி எதுவும் எனக்கு தோன்றவில்லை. என் குழந்தையே, என்னை உன்னுடைய அப்பனாக நினைத்து என்னுடைய மடியில் நீ படுத்துக்கொள். இந்த கருப்பன் என்றுமே உன்னை அரவணைக்கவும் உனக்கு ஆறுதல் சொல்லவும் காத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் உனக்கு உறுதுணையாக என்றும் இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.